அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் ஸ்ரீ அஸ்ட்ராலஜி வழங்கும் தினம் ஒரு ஜோதிட தகவல். நலம் தரும் நவக்கிரக காயத்ரி மந்திரத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது ராகு பகவான் காயத்ரி. ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத். இந்த ராகு காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும், எதிரிகளை வெல்வார்கள். ராகு பகவானால் ஏற்படும் பித்த நோய்கள் குறையும், ராகுதோஷம் சர்ப்பதோஷம் விலகும். ராகு பகவானின் பரிபூரண அருளை பெற்று ராஜ வாழ்க்கை வாழ முடியும். மேலும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வந்தால் காலசர்ப்பதோஷத்தின் தாக்கம் குறையும். அனைவரும் ராகு பகவான் அருள் பெற்று வளமோடு வாழ ராகு பகவானை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் நாளை கேது பகவானின் காயத்ரி மற்றும் பலன்களுடன் சந்திப்போம்.